தெரிஞ்சு இந்த வீடியோக்கு தம்பை மாத்தா நல்லா போகும்னு நினைக்கிறேன்.
ஆமா, உன் மண்டை இப்படி இருக்குல்ல, அதை இப்படி போட்டுருவோம்.
ஏன் இந்த வீடியோ போல? ஞாயிற்றுக்கிழமைக்கு இப்போ கண்டென்ட் எடுக்கணும்.
அதை இது போட்டுக்கலாம், நம்ம ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சிருக்கோமே.
சோத்த திங்கிரியா வேற ஏதாவது திங்கிரியா? செருப்பு பிஞ்சிரும். இனிமே நீங்க வெளில நடமாட்டேன்னு வையேன், உனக்கெல்லாம் மரியாதையே இருக்காது சொல்லிட்டேன்.
யோ மானங்கிட்ட மனுஷா, அறிவு இல்ல? ஏதாவது உன் வேலை பார்த்தா வேலை.
நீ இன்னும் ஒரு வீடியோ போடு, நீ வெளில நடமாடவே முடியாது. உனக்கெல்லாம் அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன் நான்.
நீ பாரு, நீ பாரு, வீடியோ போடுறீங்க, மொக்க கண்டென்ட்டா போட்டு உயிர் எடுக்கிற.
என்ன என்ன நீங்க எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா? நான் தேவையில்ல, நாட்டுக்கு தேவையானதை பேசணும், அதை விட்டுட்டு தேவையில்லாத கண்ட கருமத்தெல்லாம் பேசி உங்களையும் பண்றாங்க பாரு, ஃபாலோ பண்றாங்க பாரு.
நீ ஒரே ஆளை போட்டு அடிச்சா அப்படிதான் ஆகும்.
ஏய் நீ நீ இங்க பாரு, நீ எங்க ஊர் பக்கம்லாம் வந்துடாத, அப்படியே கட்டி வச்சு தோல் அப்படியே வேற மாதிரி ஆக்கி விட்டுருவேன் நான், ஜாக்கிரதை.
எல்லாரையும் வரணும். நீ ஒரு ஆள் மட்டும் அடிச்சா நீ எங்க அண்ணனை தொட்டு பாரு. நீ எங்க அண்ணனை அதுக்கப்புறம் தொட்டு நீ வீடியோ போடு.
எங்க ஐயா பேச உனக்கு என்னடா தகுதி இருக்கு? நீ எல்லாம் ஆம்பளையாடா?
எங்க அண்ணனை
நீ ஆம்பளையா? நீ எங்க ஐயா பேசி எங்க உன் நீ யோகியமா?
நீ ஏன் இவ்வளவு பேசுறதுல அந்த கட்சிக்காரனை பத்தி போடா.
காசை வாங்கியிருக்கியா அப்போ நீ?
யாரு நான் வாங்கிருக்கேனா?
ஆமா, நீ காசை வாங்கியிருக்கிற.
பேசுமா கேளுமா.
ஆமா, நீ என்ன ஊப்பி தானே? 200 ரூபா வாங்கி தானே இங்க இந்த வேலைக்கு வந்து உட்கார்ந்து இருக்கிற.
ஏங்க கண்டென்ட் போடுறீங்கன்னா ஜாக்கிரதையா போடணுங்க, வெளில வந்தா வகுந்துருவேன்.
யார்கிட்ட எவ்வளவு வாங்குற யாருக்கு தெரியும்? என்னது? ஏ நீ தேவையெல்லாம் பேசாத. என்ன வெளியே வந்தா என்ன பண்ணிருவ?
ஏங்க இல்ல
ஏங்க ஏங்க சங்கி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல ஒரு கட்சியை மட்டும்தான் அப்படியே சாஃப்ட் டீலிங், மத்த கட்சியெல்லாம் என்ன அப்படியே குளுகுளுன்னு இருக்கா உங்களுக்கு? மத்தவங்கலாம் காசு தரலையா அவனுங்க? வாங்க வேண்டியதானே பல்ல லிஸ்ட்.
200 ரூபா வாங்கிட்டு வேலை பாக்குறேன்னு வாங்கிட்டு அங்கேயும் காசு வாங்கிட்டு வேலை பார்க்க வேண்டியதுன்னா.
ஏங்க நீங்க ஒருத்தரை மட்டுமே அடிச்சிட்டு இருக்கீங்க?
யாரு? நாங்க வாங்கவே இல்லை, என்கிட்ட ஆதாரம் நான் வாங்கினேன். நீ எல்லாம் அப்படிதான் தெரியுதே, கூட இருந்துகிட்டே காசை வாங்குறீங்க. எவ்வளவு வாங்குனீங்க அங்க?
சரி விடுங்க, என்னதான் இருந்தாலும் நீங்க பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
சீரியஸா சீரியஸா நல்லா பண்ணுவீங்க.
எந்த கேரக்டரு? எந்த கேரக்டரு?
அண்ணன் மாதிரி பண்ணுவீங்களே, ரொம்ப பிடிக்கும் எனக்கு, ரொம்ப பிடிக்கும்.
நீங்க அந்த மேயர் மாதிரி பண்ற வீடியோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சீரியஸாவே.
நான்லாம் பிக் ஃபேனுங்க, போஸ்டோட பிக் ஃபேன் நான்.
ஆமா ஆமா ஆமா. இப்ப இவ்வளவு நேரம் நாங்க வந்து கமெண்ட்ஸை தான், ஆமா இவ்வளவு நேரம் நம்ம வந்து கமெண்ட்ஸை தான் வந்து பேசிட்டு இருந்தோம்.
நீங்க கூட அந்த காலரை தூக்கி விட்டீங்களே.
இப்ப வந்து அதுல வந்து பாருங்க லைனா கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறோம்.
பல கமெண்டுகள் வந்து இது போலையும் வந்திருக்கு, இது போலையும் வந்திருக்கு.
நீங்க வந்து
எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஆமா, ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஆடியோ மெசேஜ் வந்திருக்கு. டேய் நீ மட்டும் விழுப்புரம் பக்கம் வந்த உன் காலை விரிச்சு உன்னை உயிரோட எரிச்சிருவேண்டா அப்படின்னு ஒரு ஆடியோ மெசேஜ் வந்திருக்கு. அதெல்லாம் இன்னொரு நாள் ஹைப்பா போயிட்டு இருக்கும் போது ரிலீஸ் பண்ணுவோம்.
ஆமா
போயிடுவோமா கமெண்ட்டுக்கு?
ஆமா ப்ரோ, நீங்க வந்து பரிதாபங்கள் சேனல் மாதிரி சூப்பரா பண்றீங்க bro.
போயிடலாம், படிங்க.
Thanks sir laugh bro. வெக்கமே இல்ல, காப்பி அடிச்சு பண்றீங்க. சோத்த திங்கிறீங்களா இல்ல வேற ஏதாவது திங்கிறீங்களா தெரியல.
இங்க பாருங்க. டேய் டேய் என்னடா இப்படி பின்னி படல் எடுக்கிறீங்க, அட்டகாசம் பண்றீங்க, உங்க அலப்பற தாங்க முடியல அப்படின்னு பண்ணி வச்சிருக்காங்க.
பெரும் வீரன் பெருமையாக போடுறாரு.
ரொம்ப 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 சூப்பரா இருக்கு. வேலையை விட்டு இப்பதான் வந்தேன். வேலை பார்க்குற கம்பெனிலையும் சரி வீட்லயும் சரி தனிப்பட்ட முறையில் மனசுல எப்போதுமே கஷ்டமா இருக்கும். ஆனா உங்க வீடியோ பார்த்துதான் இந்த மாதிரி இல்ல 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 பார்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
நம்ம வீடியோ பார்த்து கஷ்டமா இருக்கா?
அத சொல்லிட்டீங்களா?
அப்ப
நான் சொல்லவா? சே மியூசிக் சவுண்ட குறைங்க, ஒண்ணும் விளங்கல.
ஏ மிஸ்டர்
அது இந்த சோத்த திங்கிறானே, இந்த அவன்கிட்ட சொல்லு, இல்ல இன்னொரு எடிட்டர் கேமராமேன் அங்க நிக்கிறானே அவன்கிட்ட சொல்லு, போட்டு எடிட் பண்ணி கிழிக்கிறது.
யோகேஷ்
இது வந்து என்னோட பெரிய ஃபேன், ஏதோ வெளிநாட்டுல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து சிஜினா என்ன தெரியுமா?
சிஜின்னு என்ன? சேகுவாராவா?
ஆமா, நீங்க கேமரா கிராபிக்ஸ் நினைக்க கூடாது.
இல்ல அது எப்படி உங்களுக்கு மட்டும் புரிஞ்சுச்சு? தனி ஏன்னா அவர் தான் கமெண்டே போடுறது.
ஃபேக் ஐடினா புரியதான் செய்யும்.
என்னோட ஐடியில இருந்தே நான் டாலர் கணக்குல அமௌண்ட் அனுப்ப முடியுமா? இதே ஐடியில இருந்து ஒரு 4 நாள் முன்னாடி thanks பட்டனை யூஸ் பண்ணி அவங்க வந்து டாலர் கணக்குல அதை இந்தியா மதிப்புல கம்பேர் பண்ணி பார்த்தேன், 4000 ரூபா.
சரி ஓகே, அந்த அந்த நல்ல மனசுக்காக
சரியா? அது வந்து தீவிரமான ரசிகர் அவங்க. எனக்கு டீமுக்கு தான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணுவாங்க அவங்க வந்து. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி.
அடுத்து சொல்லவா? அமையனை வெளுத்துட்டீங்க அண்ணே. அடுத்த பிசுறு.
அம்மையனையா
அமையனை இல்ல, அது ஆமையனை.
அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஆமையன்னா யாரு?
தெரியலையே, தெரியலையே.
எனக்கு தெரியாதுப்பா.
ஏன் இங்க சம்பந்தம் இல்லாம ஏதோ கமெண்ட்ஸ் இருக்கு, தெரியல யாரு.
இது இவரு அஜித்தோ இல்லையா?
ஆமை.
வெளுத்துருவேன்.
எங்களுக்கு வாழ் தெரியுதுல, பயந்து
நீங்கள் இருவரும் இந்த பொழப்புக்கு வேற ஏதாவது செய்யலாம். உங்களை தாண்டா வேற ஏதாவது பொழப்பு பாருடா.
போய் செய்ய வேண்டியதுதானே.
நான் சொல்லவா? நேர்ல பார்த்தா உயிரோட கொளுத்திரும் உங்க ரெண்டு பேரையும், உங்க ரெண்டு பேரையும்.
அப்படியா? கிருஷ்ணா எல்லாம் இது வேலு படத்துல வருமே, மண்ணெண்ண மணமணன்னு எரியும், டீசல் கப கபன்னு எரியும். அடுத்து உங்களெல்லாம் செருப்பால அடிக்கணும்டா.
உங்களுக்கெல்லாம் அங்கேயா? சரி
எங்க செருப்பு வெளியில விட்டு வந்துட்டேன்.
நான் சொல்லவா? உங்களுக்கு எல்லாம் வேற வேலையே இல்லையாடா, தெரு பொறுக்கி நாய்ங்களா தூ.
தூ.
நரிப்பயலே, அதுக்கு குள்ள நெறிப்பயலே, அதுவும் நரிப்பயலே, அதுவும் குள்ள நெறிப்பயலே. நீ சோறு தின்றியா இல்ல வேற எதையாவது தின்றியா? மத்தியானம் நான் மினி மீல்ஸ்.
நான் வந்து என்ன சாப்பிட்டேன் மதியம்? தயிர் சாதம் சாப்பிட்டேன்.
நான் போட்ட காமெடி யாரும் சிரிக்கலைன்னா அதோட விட்டு அடுத்து போயிருக்கணும். எதுக்கு அதை மறுபடியும் ரீகன்லாம்?
கரெக்டு தான்.
சரி நான் சொல்லவா?
ம்
தெலுங்கு நீ பேசுவது நல்லா தெரியுது. தெலுங்கு நீ ஒரு தமிழன் இல்லை. தெலுங்கு நல்லா நடிப்பு.
இது தெலுங்கு ரத்தம் தான்டா, இது தெலுங்கு ரத்தம் தான்.
தமிழ் தமிழ் ரத்தங்க. ஆள போறான் தமிழன்.
ஒரே ஐடியில இருந்து வெறித்தனமா அசிங்க அசிங்கமா கேட்டிருக்காரு. என்ன தெரியுமா?
கேளு கேளு என்ன என்ன முட்டு.
newstn கள்ள உறவில் பிறந்த தே பையா, ஊடகம் பக்கத்து வீட்டுக்காரன், புக்கு பிறந்த புறம்போக்கு நாய மூடிட்டு போ சூ, நல்லா நல்லா அப்புறமா கீழே வந்து உங்களுக்கு எல்லாம் அண்ணனோட அப்படின்றீங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு என்ன திட்டுறியா இல்ல அண்ணனை வந்து ஏதாவது திட்டுறியா?
இது நம்ம பல தடவை கமெண்ட் படிக்கும் போது நம்ம சொல்லி சொல்லி அப்பயுமே அப்படிதான்
உங்களுக்கெல்லாம் அண்ணனை வந்து பண்ணலன்னா தூக்கம் வராதுன்னா நீ என்ன திட்டுறியா இல்ல அவரை திட்டுறியா? அவரையே அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கே. ஒரு மாபெரும் தலைவரை நீ இப்படி கொண்டு வர்றாமா?
தப்பு.
நான் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க கமெண்ட்ல இருந்து.
என்னது?
இவங்க ஏன் சைமனை இவ்வளவு விமர்சனம் செய்யறாங்கன்னு யோசிச்சு பார்த்தா சைமனை கண்டு மிகவும் பயப்படுறாங்க.
ஏன் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்க?
பயந்துட்டேன்.
ஆக்டிங் வந்து சாரோட இருக்கட்டும், அவரை கூட போனா பிரேம்ல தெரியாது.
பயந்துட்டேன். அதாவது எம்சி, மேயர், எம்எல்ஏ, அமைச்சர், எம்பி, மத்திய அமைச்சர், கவர்னர், அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குல்ல. இதுலலாம் எதுலயுமே கை வைக்காத ஒரு ஆளை பார்த்து நான் பயந்து ஓடுறேன்றாரு. ஆனா இத்தனை பேரையும் நம்ம troll பண்ணிட்டு இருக்கவன், அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. அடுத்து ப்ரோ, டீம் விஜய்க்கு ஓட் பண்ணுங்க, இல்லைன்னா it's too very wrong bro, it's very wrong bro.
அடுத்து எங்க அங்கேயா அங்கேயா போட்டுருவீங்களா?
இல்ல it's very wrong ப்ரோன்னு நீ ஓட்டு போட்டுறீங்கன்னு கேட்டதுக்கு நான் வந்து it's very wrong ப்ரோன்னு சொன்னதா கன்வே ஆயிடக்கூடாது.
ராங் ப்ரோ. இல்லங்க, அவர் கேட்டிருக்காருலங்க, அவர் கேட்டிருக்காங்களா அதுக்கு சொல்றேன்.
அது இது அனில் குஞ்சு யாராவது போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
போடலாம்.
நீங்க எல்லாம் பச்சையா போடுற.
நான் அது வந்து ஜனநாயக உரிமை, யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சரி
நான் வந்து
மாமா பயலே ஊதா சட்டை, வெளியே வரும்போது மண்டை பத்திரம். யாரு ஊதா சட்டை போட்டிருந்தது?
யோ, இங்க இருந்தது எங்கேயா?
இல்லையே தமிழ்நாட்டு
தமிழக வெற்றி கழகம். ஆனா நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன், இதை நான் உள்ள வைப்பேன், கவலைப்படாதீங்க. இந்த கீ செயின்ல ஒரு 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 பட்டை இருந்துச்சு, எங்க போட்டோலயே ஒரு
நெவர்
அனில் குட்டி.
நெவர்
அணில் இருக்கு,
அனில் குட்டி.
நெவர் எடிட் பண்ண போறது நான் இல்ல, பண்ண விட மாட்டேன்ல.
என்கிட்ட இருக்குல்ல. யோகேஷ்ல எடிட் பண்ணுவான் இத, பாப்போம். போங்கடா பொறுக்கி பசங்களா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? தமிழ் தேசியம் தான், எங்களை யாராலும் அழிக்க முடியாதுடா, வாங்கடா நாங்க வந்துட்டோடா, இனிமே எங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாதா. அப்படி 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 பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த ஃபயராவது இருக்கும்.
பண்ண முடியாது. வந்துட்டோம் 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 வந்துட்டேன்டா.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா அந்த ஃபயராவது அவங்களுக்குள்ள இருக்கும்.
அதாவது ஒரு இது ஒன்று இருக்கு ப்ரோ, நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸா அதை நடத்தி வைக்குமா.
அப்ப நமக்கு ஏன் மில்லியன் டாலர்ல சப்ஸ்கிரைப் வர மாட்டோம்?
அது நம்ம சில தரித்திரம் முடிச்சவங்க தான் அமையாது.
யாரால தருதலம் பிடிச்ச மூதேவி நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு, வந்து இளவு கூட்டுறதுக்குன்னே.
சரி இருங்க, 3 லைன்ல யாரோ கமெண்ட் பண்ணிருக்காங்க. ஏமா கமெண்ட் பண்ணலாம், ரொம்ப ஓவர் கமெண்ட் நல்லது இல்ல. நீங்க வேணும்னா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ரன் பண்ணுங்க, அப்பதான் தெரியும். 250 கோடி சேலரி விட்டுட்டு ஒருத்தர் அரசியலுக்கு வந்து மக்களுக்கு சோசியல் சர்வீஸ் பண்றாருன்னு சொல்றவங்க நக்கலா கமெண்ட் பண்ணு.
எப்படி நீங்க
இல்ல இல்ல எனக்கு புரியல.
யாருங்க அது?
அரசியல் ஆரம்பிச்சீங்க?
ஓ, அவரை சொல்றாருயா, எங்க தலைவர் வந்து 250 கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு, அவரை பார்த்தா உங்களுக்கு நெக்கலா இருக்கான்னு கேக்குறாரு.
யாருங்க 250 கோடி விட்டு?
யாருன்னு தெரியல, ஏதோ ஒரு நடிகர் ரீசெண்டா அரசியலுக்கு வந்திருக்காரு. என்ன எல்லாருமே பீக்ல இருக்கும் போது தானே வந்தாங்க.
இவரதான்
எம்ஜிஆர், ஜெயலலிதா, எல்லாரும் அந்த பாட்டு எழுதுறவங்க எல்லாரும் அப்படிதான் வராங்க.
எல்லாரும் எல்லாரும் வந்தாங்க.
என்னமோ இவர் மட்டுமே தியாகம் பண்ண மாதிரி, இதுக்கு முன்னாடி படத்துல நடிக்கும் போதெல்லாம் இப்ப சமூக சேவையா செஞ்ச மாதிரி சொந்த காசுல, இப்ப வந்ததுக்கு அப்புறமும் வந்து தினம் தினம் காலையில எழுந்த உடனே எங்க யாருக்கு பிரச்சனை, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன் வாங்கன்னு இறங்கி ஃபீல்ட்ல இறங்கி போராடுற மாதிரி, சம்பாரிச்ச பணத்தெல்லாம் இங்கேயே செலவு பண்ற மாதிரி, என்னய்யா நடக்குது இங்க இந்த நாட்டுல?
கரெக்ட் தான். இப்ப எதுக்கு தேவையான பேசுறாங்க?
ஏங்க அடுத்த கமெண்ட் வந்து நான் தான் படிப்பேன்.
படி படி.
ஏன்னா ஏதோ ஒரு அண்ணாவுக்கு வந்திருக்குது.
என்ன அண்ணா?
அண்ணா ஒரு 4 நாள் ரீசார்ஜ் இல்ல அண்ணா, அதனாலதான் உங்க வீடியோ பார்க்க முடியல. இன்னைக்குதான் ரீசார்ஜ் பண்ணி உங்க வீடியோ பார்த்தேன். லவ் you Anna, miss you அண்ணா. நான் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்கண்ணா. படம் வேற அரசியல் வேறையும்.
தங்கச்சி
அது
அது
உங்களுக்கு நான்
தம்பியா கூட இருக்கலாம்.
எப்படி தங்கச்சி தம்பியா சீ, எப்படி போது பாரு புத்தி.
அது என்ன தங்கச்சி? உனக்கு அண்ணான்னு கூப்பிட்டாலே தங்கச்சியா?
தங்கச்சி நான் உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
இல்ல ஒரு ஆம்பளை பசங்கன்னா உன்னை அண்ணானே கூப்பிடக்கூடாது.
இல்ல எத்தனை நாள் மாச கடைசியில ரீசார்ஜ் இல்லைன்னு நான் கதறி இருக்கேன்.
அதான் அதான்
எனக்கு
சரி ஓகே, நான் தம்பி தங்கைகள் எல்லாருக்கும் நான் வந்து
குடிச்ச டீக்கு காசு தர வக்கு இல்ல,
ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
குடிச்ச டீக்கு கொடுக்க காசு இல்ல, வக்கு இல்ல, இவர் வந்து ரீசார்ஜ் பண்ணி விடுறாரா? ரீசார்ஜ்.
எதுவா இருந்தாலும் இன்னொரு 4 நாள்ல கேளுங்க, அதுக்கப்புறம் சேலரி காலி ஆயிடும்.
இது லிஸ்ட்லயே இல்லையே. லோகோல மோகனா செல்லத்தை சேருங்கடா, நீங்க 4 பேர் மட்டும்தான் இருக்கீங்க, மோகனா செல்லத்தை சேருங்கடா.
மோகனா ஃபேக் ஐடி வச்சிருக்கா,
மோகனா வச்சிருக்கு, அதெல்லாம் 10 15 வச்சிருக்கு,
அது எனக்கு என்ன எனக்கு தெரிஞ்சு போச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் வந்து எடிட்டர் என்கிட்ட சொன்னுச்சு, இந்த மாதிரி எனக்கு வந்து அந்த போட்டோ வைக்கணும்னுச்சு.
வைங்கன்னு சொல்லியிருக்கு.
நான் வந்து வைக்கிறேன், நான் ரெடி பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு. அடுத்து உங்கள்கிட்ட வந்து சொன்னுச்சு. அப்ப நீங்களும் வந்து சரி பண்ணுவோம் அப்படின்னீங்க.
ஏன்
அப்புறம் சுபாட்ட 2 பேரும் புரணி பேசிட்டு இருக்கும்போது சொன்னுச்சு,
பாத்தியாடி இந்த ஆம்பளை பசங்க அவங்கள மட்டும் வச்சிருக்கிறாங்க, ஒரு பொண்ணு என்னை வந்தவொடனே ஒதுக்குறாங்க அப்படின்னு பேசியிருக்கு.
வச்சிருக்காங்க உன்னை வைக்கும் அப்படின்னு பேசியிருக்கு. அடுத்து யோகிட்டையும் சொல்லி பார்த்துச்சு, வேலை நடக்கிற மாதிரி ஆள்,
இவன் சொல்லியிருக்கு. யோகிசுக்கு தெளிவா சொன்னாலே புரியாது, அது வந்து ஒரு மாதிரி இன்டைரக்டா சொன்னதுனால ஏதோ உளருது போல அப்படின்னு விட்டான்.
அதனால ஃபேக் ஐடி ஓபன்
அதனால பொதுவா போட்டுருவோம் அப்படின்ட்டு பொதுவா பேக்க.
போற போக்குல யோகேஷ் அடி.